ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேவரட் சீரியல் சிறகடிக்க ஆசையில் அடுத்த வாரம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு ஒரு ஷார்ட்டான ரிவ்யூ பார்க்கலாம். ஒரு வழியாக வந்து மனோஜ் வந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காரு. ஆனால் நம்ம முத்து வந்து சும்மா விடுவாரா? அவர் ஃப்ரெண்டை போய் பார்க்கில் பார்த்து கடன் அவர் கொடுக்கல அப்படிங்கிறத வந்து இப்போ கண்டுபிடிச்சிட்டாரு. அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு மீனா கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது அவங்க வந்து சாமியார் கிட்ட போய் குறி கேட்கலான்னு சொல்கிறாங்க. இல்லை, அதெல்லாம் நமக்கு சரியாக வராது, அதெல்லாம் ஏமாத்து வேலை அப்படின்னு சொன்னாலும் முத்துக்கு டக்குன்னு அதுலேருந்து ஒரு யோசனை வருது. நம்ம இதை வச்சு உண்மையை கண்டுபிடிச்சா என்ன அப்படின்னு யோசிக்கிறவர் அங்கவே ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி அதில் பொட்டெல்லாம் வச்சுட்டு அவரும் பட்டை கிட்ட எல்லாம் போட்டுட்டு வீட்டுக்கு போகிறார். நம்ம அண்ணாமலை வந்துட்டு என்னடா கோலம் இது, இந்த மாதிரி வந்திருக்க வீட்டுக்கு அப்படின்னு கேட்குறாரு. இல்லைப்பா, நான் இன்னைக்கு வந்து ஒரு சக்தியான சாமியாரை வந்து பார்த்தேன். நம்ம வீட்டில் நடந்த பிரச்சனையெல்லாம் வந்து அவர்கிட்ட சொன்னேன். அவர் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து பூஜை பண்ணி எனக்கு கொடுத்துருக்காரு. இதை வந்து பூஜை ரூமில் வச்சு பூஜை பண்ணால் நம்ம வீட்டில் நகையை யார் எடுத்திருந்தாலோ அதை மாற்றி வச்சுருந்தாலோ அவங்களுக்கு வந்து வாய் கோணிக்கிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து முத்து சொல்கிறாரு. இதை கேட்டோடனே விஜயா மூஞ்சையும் மனோஜ் மூஞ்சையும் பார்க்கணுமே, ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. இவங்க கண்டிப்பாக வந்து பயத்தில் வந்து உண்மையை சொல்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. முத்து யோசிச்சது வந்து ரொம்ப கரெக்டு தான். எல்லாருமே வந்து இந்த மந்திரம் தந்திரம்லாம் கண்டிப்பாக உண்மையோ பொய்யோ எல்லாருக்குமே அதில் ஒரு பயம் இருக்குது. இதில் கண்டிப்பாக வந்து விஜயாவோ இல்லை மனோஜோ அவங்க வாயால் உண்மையை உளறி மாட்ட தான் போகிறாங்க. அடுத்த வாரம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டாடா, பாய்.